மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக வைத்தியர் அர்ஜுனா இன்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னார் வைத்தியசாலையில் கர்ப்பிணி பெண் ஒருவர் அண்மையில் உயிரிழந்திருந்தார். குறித்த மரணம் தொடர்பாக விசாரித்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உதவிகளை மேற்கொள்ளப் போவதாக கூறி நேற்றைய தினம் மாலை மன்னாருக்கு வைத்தியர் அர்ஜுனா சென்றிருந்தார். மன்னார் வைத்தியசாலைக்கு சென்ற வைத்தியர் அங்கு நோயாளர் விடுதிக்கு சென்று இறப்பு தொடர்பான விளக்கத்தை கேட்டிருந்தார். அங்கு கடமையில் இருந்த வைத்தியர்கள் விதிமுறைகளை மீறி வைத்தியசாலைக்குள் நுழைய வேண்டாம் என கேட்டுக் கொண்டனர். பின்னர் அங்கு வாக்குவாதம் இடம்பெற்றதைத் தொடர்ந்து அங்கிருந்து வெளியேறிய வைத்தியர் அர்ஜுனா பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திக்க சென்றுள்ளார். இந்நிலையில் நேற்று வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக மன்னார் வைத்தியர்கள் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இன்று காலை வைத்தியர் அர்ஜுனா மன்னார் போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் எடுப்பதற்காக வரவழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது நீதவான் முன்னிலையில் முற்படுத்துவதற்காக அவரின் வாசஸ்தலத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார் என அறிய முடிகின்றது.
போலீஸார் வந்து ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறதுக்காண்டி வர சொன்னவ. அதுக்கு பிறகு அங்கே போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன் நான். அதாவது வைத்தியசாலைக்கு ஏன் வந்தது, ஏன் ஓட்டுக்கு போனது என்று சொல்லி அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் மேலே வந்து எனக்கு எதிராக கம்ப்ளைண்ட் போட்டிருக்கணும். அதாவது நான் ஒரு வைத்தியராக வந்து வைத்தியசாலைக்குள்ளுக்குள்ளே போயிடாதான் வந்து அதுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன். அதுக்கு பிறகு என்ன கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன் ஜட்ஜ் வீட்டை. போலீஸார் நிலைப்பாடு என்ன, அவர்களுக்கு விஷயம் தெரியும் தானே. அப்போ அவை வந்து அவையோட சட்டத்தை செய்யணும், அவையோட கடமை செய்யணும் போலீஸ், அவ்வளோதான். பொலிட்டிக்ஸ் போகணாமன்னு சொன்னீங்க, ஹாஸ்பிட்டலோடய இருக்க சொன்னீங்க. அப்போ ஹாஸ்பிட்டல் ஒரு டெத் ஒன்று இருக்குது, அதை பார்க்க வந்தேன், என்ன நடந்தேன்னு கேட்க வந்தேன். ஒரு டாக்டராக கேட்க வந்தேன், ஒரு டிரெக்டராக கேட்க வந்தேன், அவ்வளோதான். நான் இப்போ அந்த பேஷண்ட்டை வீட்டை போய் அந்த எல்லாரோடையும் கதைச்சிருக்கேன். நான் டைப் பண்ணி கொண்டு வந்தேன் நான் கம்ப்ளைண்ட் லெட்டர். அப்போ தான் வர சொன்னது. அதை இங்கிலீஷில் டைப் பண்ணி ஹியூமன் ரைட்ஸ், போலீஸ், எஸ்எஸ்பி எல்லாருக்குமே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு தான் நான் வந்தேன். நான் உண்மையாகவே அது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு இங்கிலீஷில் கடிதம் அடித்து கொடுத்து நியாயம் வரப்போகணுன்றதுக்காண்டி தான் வந்தேன். அரெஸ்ட் பண்ணினா இன்றைக்கு நாளைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருப்பினா மண்டே விடுவினா மண்டே யாராவது ஒரு ஆள் பெயில் எடுக்க வந்தேன். உங்களுக்கு விருப்பம் யாரோ ஒரு ஆள் வந்து பெயில் எடுத்தீங்கன்னா காணும்.